மாறாவின் பணம் சேனலுக்கு உங்கள் அனைவரையும் வரவேற்கிறேன். ஒரு ஸ்டாக்கை நம்ம செலக்ட் பண்ணுறோமாக்கா பேசிக்காக என்னென்னலாம் பார்க்கணும் அப்படின்னு பார்க்கும்போது, பேசிக்காக ஒரு கம்பெனியோடைய ஃபண்டமெண்டல் அனாலிசிஸ் ரொம்ப ரொம்ப முக்கியம். அந்த கம்பெனி ஃப்யூச்சரில் எந்த அளவுக்கு மார்க்கெட்டில் ஷைன் ஆகும், தாங்கி நிற்கும் அப்படிங்கிறதையும் பார்க்க வேண்டியது ரொம்ப ரொம்ப முக்கியம். அப்படி பார்க்கும்போது ஒரு கம்பெனியோடைய புக் வேல்யூ என்ன அப்படிங்கிறத பார்க்கணும். இப்போது கரண்ட் மார்க்கெட் ப்ரைஸு எவ்வளோ இருக்குது, அதோட புக் வேல்யூ எவ்வளோ இருக்குது, இது ரெண்டுத்துக்குமான வித்தியாசம் என்ன? ஒரு வேளை ரொம்ப லோவான புக் வேல்யூவாக இருந்தாலும் அந்த கம்பெனி இப்போதைக்கு எதுவுமே ஆகாதுங்க, எவ்வளோ நாள் ஆனாலும் தாங்கி நிற்கும் அப்படிங்கிற கம்பெனியில் நம்ம புக் வேல்யூவை பற்றி பெருசாக கவலைப்பட மாட்டோம். காரணம், லாங் டேர்மில் இன்வெஸ்ட் பண்ணுறவங்களுக்கு புக் வேல்யூ முக்கியம். ஆனால் ஷார்ட்டாக பார்க்குறவங்களுக்கு இன்னைக்கு வாங்குறோம், ஒரு 5-6 மாதத்தில் ஒரு 100 ரூபா ஏறுதுனாக்கா விற்றுட்டு போகிறவங்களும் இருப்பாங்க. அப்படிப்பட்டவங்க புக் வேல்யூவை பற்றி யோசிக்க மாட்டாங்க. ஆனால் ஒரு லாங் டேர்ம் இன்வெஸ்டருக்கு புக் வேல்யூன்றது முக்கியம், PE Ratio முக்கியம், Intrinsic Value அதாவது ஃபியூச்சரில் இதோட வேல்யூ எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பார்க்கறதும் முக்கியம். அப்படி பார்க்கும்போது முதல்ல புக் வேல்யூனா என்ன அப்படின்னாக்கா, ஒரு கம்பெனியோடைய இன்னைக்கு மார்க்கெட் ப்ரைஸுக்கும் ஒரு வேளை நாளைக்கே இந்த கம்பெனியில் ஒரு பிரச்சனைங்க, இன்னும் ஒரு 6 மாசத்துல மொத்தமாக இழுத்து மூட்டு போயிடுவான் அப்படின்ற இடத்துல அவனுடைய புக் வேல்யூ என்ன அப்படிங்கிறதையும் பார்க்கணும். மார்க்கெட் ப்ரைஸு இன்னைக்கு 100 ரூபாயில இருக்கும், ஆனால் புக் வேல்யூ வெறும் 50 ரூபா தான் வச்சுங்களேன். அப்படிப்பட்ட ஷேரை வாங்கிட்டு நம்ம லாங் டேர்மில் வெயிட் பண்ணும்போது அவன் இழுத்து மூணுனாக்கா நமக்கு அந்த 50 ரூபா தான் கிடைக்கும். அதுவும் அவனா பாவப்பட்டு நம்ம கொடுத்தாதான் உண்டு. ஏன்னா இழுத்து மூட்டு போயிட்டானாக்கா நமக்கு தெரிய போகிறதில்ல. அவனா என்னைக்கு கொடுக்குறானோ அது வரைக்கும் நாம வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். இதுதான் ஒரு கம்பெனியுடைய புக் வேல்யூ அப்படிங்கிறது. இதுக்கு ஒரு சின்ன எக்ஸாம்பிள் வந்து டாடா மோட்டார் எடுத்துக்கோங்களேன். இன்னைக்கு மார்க்கெட் வேல்யூ 673, அதோட புக் வேல்யூ 275 அப்படின்னா 400 ரூபா வித்தியாசத்தில் தான் இருக்கு. இருந்தாலும் டாடா மோட்டார், அதாவது டாடா கம்பெனியை பொறுத்த வரைக்கும் எதையுமே உடனே இழுத்து போடுறவங்க கிடையாது. அவன்கிட்ட ஸ்ட்ராங்கான ஃபண்டமெண்டல் இருக்கு அப்படின்னும் போது அவன் அடியை தாங்குவான் அப்படிங்கிறது தான் விஷயம். ஓகே, Intrinsic Value அப்படின்னா என்ன அப்படின்னா, ஒரு கம்பெனியுடைய கடைசி ஒரு 2-3 வருஷத்தோடைய இபிஎஸ் வேல்யூ, அந்த 2-3 வருஷத்துல அது குரோத் ஆன லெவலு, இன்னும் ஃபியூச்சர்ல அது எந்த அளவுக்கு தாங்கும், எவ்வளோ டைம்ல எவ்வளோ போகும் அப்படிங்கிறத கால்குலேட் பண்ணி சொல்றது தான் இந்த Intrinsic Value, அதாவது ஃபியூச்சர் ஆஃப் the company. இது ஃபியூச்சர்ல எந்த அளவுக்கு மூவ் ஆகும் அப்படிங்கிறத சொல்றது தான் இந்த Intrinsic Value. ஆனால் நான் இது வரைக்கும் இந்த இன்ட்ரின்சிக் வேல்யூலாம் பார்த்ததே கிடையாது. காரணம், இது மேக்சிமம் ரெக்கார்டிங்கில் மாறி மாறி வரும். அது பேஸ்டு ஆன் மூவ்மெண்ட்டை பொறுத்து மாறிக்கிட்டே இருக்கும். ஆனால் கம்பெனி எந்த அளவுக்கு ஸ்ட்ராங்குன்னு பார்த்து பிடிக்கணுமே தவிர இன்ட்ரின்சிக் வேல்யூ ஒரு 100ல் 20% தான் சப்போர்ட் பண்ணும். இந்த இன்ட்ரெஸ்டிக் வேல்யூவை நாம் ஒரு சின்ன எக்ஸாம்பிளோட பார்ப்போம். இப்போ ஐடிசி எடுத்துக்கிட்டிங்கனாக்கா இன்னைக்கு கரண்ட் ப்ரைஸு 400 ரூபா, புக் வேல்யூ வெறும் 60 ரூபா தான். இருந்தாலும் பல பேர் இதை வாங்குவாங்க. ஏன்னா இதோட PE Ratio கம்மி, ஸ்ட்ராங்கான கம்பெனி, லாங் டேர்மில் இருக்கும் அப்படிங்கிறதெல்லாம். ஆனால் இந்த இன்ட்ரின்சிக் வேல்யூ இப்போ என்ன சொல்லுதுன்னு பார்த்தீங்கன்னாக்கா, இன்னைக்கு மார்க்கெட் 400 ரூபா, ஆனால் இன்ட்ரின்சிக் வேல்யூ ஃபியூச்சரில் இது 180 ரூபாய்க்கு போயிடும் அப்படின்னு சொல்லுது. இது மேபி மாறுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி மதர்சன் சம்வேர்தனா, இதோட இன்னைக்கு மார்க்கெட் ப்ரைஸ் 129, ஆனால் அதோட புக் வேல்யூ வெறும் 46 ரூபா தான். இது கவர்மெண்ட் அஃபிலியேட்டட் கம்பெனி அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஸோ இதோட இன்ட்ரின்சிக் வேல்யூ, அதாவது ஃபியூச்சரில் இது எங்கே போய் நிற்குனாக்கா வெறும் 72 ரூபாய்க்கு போகுமா. என்ன கேட்டிங்கன்னா அந்த அளவுக்கு கீழே இறங்குறதுக்குலாம் வாய்ப்பே கிடையாது. இருந்தாலும் இதில் அதான் காமிக்குது. அடுத்தது ஓஎன்ஜிசி. ஓஎன்ஜிசியை பொறுத்த வரைக்கும் இன்னைக்கு மார்க்கெட் ப்ரைஸு 240, புக் வேல்யூ 280. அப்போது தாராளமாக வாங்கலாங்க. 240 ரூபாய்க்கு நான் வாங்குறேன், நாளைக்கு கம்பெனி ஈது முன்னா 280 ரூபா கொடுக்குறான். இப்படிப்பட்டவங்ககிட்ட நான் வாங்கினாக்கா அது எனக்கு நல்ல பெனிஃபிட்ல இருக்கும். ஆக்சுவலாக இப்போ நான் எக்ஸாம்பிளுக்கு சொல்கிற எல்லா ஸ்டாக்கையுமே நான் ஆல்ரெடி வாங்கி வச்சுக்கிற ஸ்டாக்கை பற்றி தான் நான் சொல்லிக்கிட்டு இருக்கேன் தவிர வாங்காத ஸ்டாக்கை பற்றி நான் பேசலை இந்த வீடியோவில். ஓஎன்ஜிசி 240, ஃபியூச்சரில் 340க்கு போகுமா, book value 280. So intrinsic value ஃபியூச்சரில் மேலே போகும் தான் சொல்கிறாங்க. வெயிட் பண்ணி பார்த்தா தான் அது என்ன அப்படிங்கிறது தெரியும். அடுத்தது டாக்டர் ரெட்டி. டாக்டர் ரெட்டியை பொறுத்த வரைக்கும் இன்னைக்கு மார்க்கெட் வேல்யூ 1152. ஆக்சுவலாக 1300ல இருந்தது ஷேரை பிரிக்கும் போது, இன்னைக்கு 1100க்கு வந்துருச்சு. பார்ப்போம் இது இன்னும் இறங்குமா இல்லை மேலே ரெக்கவர் ஆகி மேலே வருமானு. இதோட புக் வேல்யூ வெறும் 369 ரூபா. இவன்லாம் இழுத்து மூட்டு போகிறதுக்கான வாய்ப்பே கிடையாது அப்படின்னு பல பேர் சொல்லுவாங்க. அதனால தான் இவ்வளோ லோவான புக் வேல்யூ இருந்தாலும் பல பேர் வாங்குறதுக்கு காரணம். இதோட இன்ட்ரெஸ்டிக் வேல்யூ என்னன்னு பார்த்தீங்கன்னாக்கா 1058. அதாவது கூடிய சீக்கிரம் இது 1058க்கும் வரும் அப்படிங்கிறாங்க. ஓகே, அப்போ நம்ம என்ன பண்ணலாம், 1058க்கு வரும்னும் போது வெயிட் பண்ணியும் வாங்கலாம், இல்லை இப்பயும் 1 2ன்னு வாங்கலாம். நானாக இருந்தால் இப்போதைக்கு 1 2ன்னு வாங்க தான் பார்ப்பேன் காசு இருந்ததுனாக்கா. ஸோ இதுதான் ஒரு கம்பெனியினுடைய புக் வேல்யூ, இன்ட்ரின்சிக் வேல்யூ பார்க்குறது. அதுக்கப்புறம் பிஇ ரேஷியோவை கண்டிப்பாக பார்க்கணும். ஒரு கம்பெனியுடைய ப்ரைஸ் டு புக்கும் கரண்ட் மார்க்கெட் ப்ரைஸையும் கம்பைன் பண்ணி வர்றதுக்கு பேர் தான் இந்த PE Ratio. இந்த PE Ratio எவ்வளோல இருந்ததுன்னா நாம அந்த ஸ்டாக்கை பற்றி யோசிக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, ஒரு ஸ்டாக்குடைய PE Ratio 10 இல்லை 15க்கு கீழே இருந்ததுன்னா அது ஒரு நல்ல கம்பெனி.
இன்கேஸ் அது 15 இல்லை 20க்கு மேலே இருந்ததுன்னா அதை ஹை வேல்யூ ஸ்டாக் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது வாங்க வேணாம்னு சொல்ல மாட்டாங்க யாரும். ஹை வேல்யூல இருக்குது, கொஞ்சம் வேல்யூ இறங்குச்சுன்னா இதை பற்றி யோசிக்கலாம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ ஒரு கம்பெனியை வாங்கணும்னாக்கா PE Ratio கம்மியாக இருந்தால் வாங்கலாம், 15க்கு மேலே இருந்ததுன்னா வெயிட் பண்ணி பார்க்கணும். இன்னைக்கு வீடியோ இதோட முடியுது. என்றும் அன்புடன் உங்கள் MK. நன்றி, வணக்கம்.